Saran Krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தை ஒன்றாம் தேதி பொங்கல் அன்று கட்டாயம் நம் வாங்க வேண்டிய பொருள் மற்றும் குலதெய்வத்திற்கு ஏற்ற வேண்டிய தீபம், அது மட்டும் அல்லாது நம்ம சமையலில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்களின் பாரம்பரிய தமிழர்கள் வாழ்வில் ஒளி ஏற்றி செழிப்பை கொண்டு வரும் ஒரு அருமையான திருவிழா தான் இந்த தை திருநாள், பொங்கல் திருநாள். இந்த நாளில் நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே பல விஷயங்கள் நம்ம இன்னுமே கடைபிடித்து கொண்டு தான் இருக்கோம். பொங்கலுக்கு முத நாளே வீடு வாசல்லாம் சுத்தம் செய்து வீட்டை அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டு தெய்வத்தை முத நாள் அழைத்து பொங்கல் வைத்து குடும்பமாக சேர்ந்து கொண்டாடுவோம். பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு முன் நம்ம தூக்கி எறிய வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பொதுவாகவே நம்ம குடும்பம் ரொம்பவே மகிழ்ச்சியாக செழிப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் ஒரு சில பொருட்கள் இருக்கவே கூடாது. அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம் வீட்டின் பழைய விளக்கமார்கள், செருப்புகள், பழைய பாய்கள் மற்றும் நம் சமையலறையில் உடைந்த பாத்திரங்கள். உடைந்த பாத்திரங்கள் நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு வறுமையை ஏற்படுத்தும், செல்வ செழிப்பை குறைக்கும். அது மட்டுமல்லாது கிழிந்த ஆடைகள், இந்த கிழிந்த ஆடைகள் நம் வீட்டிற்கு வறுமையை கொண்டு வரும். அதனால் கிழிந்த ஆடைகளை தூக்கி எறிவது நல்லது. பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு கிழிந்த புத்தகங்கள் வீட்டில் இருப்பதும் அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. அதனால இந்த தேவையில்லாத அனைத்து பொருட்களையும் நம் தூக்கி எறிவதே ரொம்பவே நல்லது. இதை இந்த பொங்கல் பண்டிகைக்கு முத நாளே செய்வது நல்லது. இப்போ பொங்கல் பண்டிகை என்று கட்டாயம் நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பொருள் மஞ்சள் கொத்து. மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து. மஞ்சள் வந்து மங்களகரத்தின் அடையாளமாகும். இந்த மஞ்சள் கொத்தை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைப்பது செல்வத்தின் மற்றும் மங்களத்தின் குறியீடாகவும் நம்ம இந்த மஞ்சள் விளங்குகின்றது. அதனால முதல்ல மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து வாங்கி நம் வீட்டில் வைப்பது ரொம்பவே நல்லது. எல்லார் வீட்லேயுமே நல்ல நேரம் பார்த்து தான் பொங்கல் வைப்போம். அப்படி வியாழக்கிழமை பொங்கல் வைக்கவே கூடாத ஒரு இரண்டு நேரங்கள் இருக்கின்றது. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை பொங்கல் வைக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, அது ராகு காலம். அடுத்தது யமகண்டம் இருக்கின்றது. அன்று மதியம் ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை யமகண்டம். இந்த இரண்டு நேரங்களை தவிர்ப்பது நல்லது. அப்போ பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது வரை பொங்கல் வைப்பதற்கு சிறந்த நேரமாகவே இருக்கின்றது. சூரிய பொங்கல் வைப்பதற்கும் இந்த நேரம் உகந்தது ஆகும்.
அதே போல முதல்ல பொங்கல் வைப்பதற்கு முன் விநாயகரை வணங்கிவிட்டு உங்கள் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு பொங்கல் வைக்க வேண்டும். ஒரு சிலர் வந்து வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் இரண்டுமே வைத்து வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வெண்பொங்கலுக்கு பதிலாக நிறைய காய்கறி கூட்டு, வடை, பாயசம்லாம் வச்சு சர்க்கரை பொங்கல், வெள்ளை சாதம் இது போன்று வைத்து வழிபாடு செய்வாங்க. உங்க குடும்ப முறை என்னவோ அதே போல நீங்க உங்களுடைய சமையல் முறையை பின்பற்றுங்கள். ஆனா கட்டாயம் இந்த ஐந்து காய்கறிகள் இருப்பது போல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஐந்து காய்கறியை நம்ம தை பொங்கல் அன்று சேர்க்கும் போது நம் வீட்டில் மங்கள நிகழ்வுகள் நடக்கும். நம் குடும்பம் வாழையடி வாழையாக வாழும். அது மட்டும் இல்லாம நம் வீட்டில் செல்வ வளம் பெருகுவதையும் பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஐந்து காய்கறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு. இந்த சக்கரவள்ளி கிழங்கை ஏன் முன்னோர்கள் முதன்மையா சேர்த்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சக்கரவள்ளி கிழங்கில் அதிக மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாம இது வந்து பனிக்காலம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தோல் மேல ஒரு மாதிரி வெள்ளையா இருக்கும், தோல்லாம் ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கும். இந்த சக்கரவள்ளி கிழங்கு சரும பொலிவை கொடுக்கும், குளிர்காலத்திற்கு ஏற்ற உணவாகும். அது மட்டும் இல்லை, இதில் விட்டமின் ஏ நிறைந்துள்ளது. அதனால நம்ம முன்னோர்கள் உடலிற்கும் மனதிற்கும் உகந்ததாக முதன்மையாக இந்த சக்கரவள்ளி கிழங்கை பொங்கலன்று சமைத்து சாப்பிடுவார்கள். இரண்டாவது காய்கறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் வண்ண பூசணி. இதை பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இதை சமைப்பதனால் நம் உடலுக்கு மன அழுத்தம் குறையும், இரத்த அழுத்தத்தை சீராக்கும் அப்படின்னு மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இதற்கு பனக்காய் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கின்றது. அடிக்கடி எந்த வீட்டில் பரங்கிக்காய் செய்யப்படுகின்றதோ அந்த வீட்டில் பண தட்டுப்பாடு குறையும். எங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்பதற்காக வாழைக்காய் இந்த பொங்கல் திருநாள் என்று சமையலில் சேர்ப்பது ரொம்பவே நல்லது. நான்காவது காய்கறி அவரைக்காய். அவரைக்காவிலும் அதிக மருத்துவ குணங்கள் இருக்கின்றது. ஐந்தாவது மொச்சக்காய். இதிலுமே விட்டமின் ஏ, பி, சி மற்றும் இ சத்துக்கள் நிறைந்துள்ளது மற்றும் இதய பிரச்சனை வராமல் தடுக்கின்றது. இப்படி இந்த ஐந்து காய்கறிகளையும் நம் பொங்கல் அன்று நம் சமையலில் சேர்ப்பதினால் நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பல நன்மைகள் நடக்கின்றது. இது போன்ற நாட்டு காய்கறியை நாம் அதிகம் பயன்படுத்தியதனால்தான் நம்ம முன்னோர்கள் ரொம்பவே உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தார்கள். நாமும் இந்த பொங்கல் பண்டிகையிலிருந்து நாட்டு காய்கறியை அதிகம் பயன்படுத்துவதனால் நம் குழந்தைகள் அதிக ஆரோக்கியத்துடனும் நாமும் மகிழ்ச்சியோடையே வாழலாம். இப்ப பொங்க பானை வச்சு பொங்கல் பொங்கும் போது அது எந்த திசையில் பொங்கினால் நமக்கு நல்லது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கிழக்கு நோக்கி பொங்கல் கிழக்கு நோக்கி பொங்கினால் வீடு, மனை, வாகன யோகம், உடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வடக்கு திசையில் பொங்கினால் பணவரவு செல்வம் பெருகும். மேற்கு திசையில் பொங்கினால் மங்கள காரியங்கள், சுப செலவுகள், திருமண யோகம், குழந்தை பாக்கியம் உண்டாகும். தெற்கு திசையில் பொங்கினால் செலவுகள் அதிகரிக்கும், மருத்துவ செலவு கூடும், பிணி தொல்லை உண்டாகும் வாய்ப்புள்ளது. இப்போ பொங்கல் பொங்குறதுக்கு திசை பார்த்தாச்சு, பொங்கல் வைக்கிற நேரம் பார்த்தாச்சு, பொங்கல் அன்று சமையல்ல சேர்க்க வேண்டிய காய்கறி பார்த்தாச்சு, பொங்கல் அன்று வாங்க வேண்டிய பொருட்கள் பார்த்தாச்சு. இப்போ பொங்கல் அன்று குலதெய்வத்திற்கு என்ன தீபம் ஏற்றலாம்? குலதெய்வத்திற்கு நம்ம முத நாளே நம்ம குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைப்போம். இப்படி போகி என்று குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கும் முறை எப்படி அப்படிங்கிற வீடியோ நம்ம போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வருஷத்துல ஒரு தடவை நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைப்போம். இது போல செய்யும் போது குலதெய்வம் ரொம்பவே மகிழ்ச்சியாக நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்யும். இப்ப குலதெய்வத்திற்கு ஏற்ற வேண்டிய உகந்த தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் தீபம். இழுப்பெண்ணெய் தீபம் அப்படிங்கிறது நூறு நெய் விளக்கிற்கு சமம். நீங்க குத்து விளக்கு ஏற்றினாலும் ஒரே ஒரு புது மண் அகல் விளக்குல இழுப்பெண்ணெய் ஊற்றி மஞ்சள் வண்ண திரி போட்டு உங்க குலதெய்வத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு அந்த தீபம் ஏற்றி உங்கள் பாரம்பரிய முறைப்படி உங்க குடும்ப முறைப்படி பொங்கல் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பா இந்த பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷங்களையும் கொண்டு வந்து உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கும் பொங்கலாகவே அமையும். இறுதியாக பொங்கல் பொங்கும் போது அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்று சத்தமாக சொல்லுங்கள். ஐயோ கூச்சமா இருக்கு அப்படிலாம் நினைக்காதீங்க. அது சொல்ல சொல்ல உங்க வீட்டுல சந்தோஷம் பொங்கி கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பொங்க பானை கொதிச்சிரும், அதாவது ம் பொங்க பொங்கி வராம கொதிக்கும். அந்த போல இருந்தா என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் ஒரு செழிப்பின் அடையாளமாகவே கருதப்படுகின்றது. அப்படி பொங்கல் உங்களுக்கு கொதிச்சிருச்சு அப்படின்னா பால் வைத்து அதை பொங்கி வழிய வைங்க. ஏன்னா பொங்கலன்று பொங்கி வழிவது அப்படிங்கிறது நமக்கு ஒரு நல்ல சகுனத்தின் அடையாளம். நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதை படிக்கும் போதும் பார்க்கும் போதும் அனைவருக்கும் ஒரு சந்தோஷம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் Saran Krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.